வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, மேங்கனீஸ், விட்டமின் B6, magnesium போன்றவற்றை கூட நம்ம பேரிச்சம்பழத்தின் மூலமாக பெறலாம். ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை நம்ம சாப்பிடும்போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நம்ம நலமோடு இருக்கலாம் அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு நமக்கு வலிமை பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போதான் நம்ம வந்து கீழே விழுந்துட்டா கூட எளிதில் நம்மளுடைய உடலுடைய எலும்புகள் வந்து நமக்கு ஈஸியாக வந்து அது முறிவு ஏற்படாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். குறிப்பாக எலும்புகள் பலம் பெறுவதற்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள்லாம் பேரிச்சம்பழத்தில் வந்து இருக்கும். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்கு. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளின் தேய்மான பிரச்சனையை சரி செய்கிறது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்கிறது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, எலும்பு மஜ்ஜைகள் தொடர்பான பிரச்சனைகள் போன்ற எல்லா விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும், அந்த பிரச்சனைகளை வந்து குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் தினமும் பேரிச்சம்பழங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். எலும்புகள் வந்து உறுதித்தன்மை பெறுவதால் எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. ஸ்ட்ராங்காக வயசானதுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை பலமாக பராமரித்துக் கொள்ளலாம். அதுக்கு நம்ம பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ரத்தம் அதிகரித்துக் கொள்வதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பல வகைகளில் அதிகமாக இரும்பு சத்து இருக்கக்கூடிய பழமானது பேரிச்சம்பழம். சிலருக்கு உடல்ல ரத்தத்தினுடைய அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கும் பொழுது ரத்த அணுக்கள் அவங்களுடைய ரத்தத்துல வந்து குறைவாக இருக்கும். ரத்த அணுக்கள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா, குறிப்பா ரத்த சிகப்பு அணுக்கள்லாம் குறைவாக இருக்கும் பொழுது ரத்த சோகை, அதாவது அனிமியா என்று சொல்லக்கூடிய பிரச்சனை ஏற்படும். ஸோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்கிறதால பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ரத்தம் உடலில் வந்து போதுமான அளவுக்கு அதிகரிக்கப்படும். ரத்த சிகப்பணுக்களும் இதன் மூலமாக கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டாக இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். இதன் மூலமாக ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே நமக்கு ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்வதால் நமக்கு இந்த தலை சுற்றல், மயக்கம், ரத்த சோகைக்கான அறிகுறி என்ன எதுவுமே நமக்கு இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக வந்து நம்ம செயல்பட ஆரம்பிப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். அப்போது ரத்தம் நமக்கு குறைந்து போய் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய ரத்த சோகை உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் குணப்படுத்துவதற்கும் இருக்கக்கூடிய ஆற்றல் பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது. அப்படின்றதால பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு இருக்காது.
கண் பார்வையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் உறுப்புகளில் நாம் அதிகமாக எந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் வருவதற்கும் ஒரு வேலைகளை செய்து முடிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண் பார்வை குறைபாடு அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் அவங்க கண்களுக்கு சரியாக ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதால தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க வந்து ஆட்படுறாங்க. ஸோ அப்போ இதனால் சிலருக்கு கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் போன்ற குறைபாடுகள் ஏற்படுது. தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் கண்களினுடைய பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். கண் புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதெல்லாம் தடுத்துக் கொள்ளலாம். மாலை கண் போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பாதகமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதயம் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸ்ட்ராங்காக நம்மளுடைய இதயம் வந்து மாறிடும். இதய சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது இன்னும் பலரும் பாதிப்படைஞ்சிட்டே இருக்காங்க. அதிக மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கும் பாதிப்படையுது. இரவில் தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள், ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்த்து தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே அதிக சத்தம் கேட்கும் போது திடீர்னு வந்து பார்த்தோம்னா நிறைய இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதயம் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறவங்க, படபடக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறவங்களாம் பேரிச்சம்பழத்தை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் நம்மளுடைய ரத்த நாளங்களில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புனாதான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அங்கே வந்து கொழுப்புகள் நமக்கு ஏதாவது படிஞ்சிருக்கு அப்படின்னா நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயம் வந்து ஏற்படலாம். அதனால ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பி பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை வந்து வராமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கெட்ட கொழுப்புகள் வந்து நமக்கு குறைக்கப்பட்டு வளமாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டி நல்ல கொழுப்புகள் மட்டும் அதிகரிக்கப்படும். ஸோ அதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதன் மூலமாக நிறைய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழலாம். அதனால் ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.